பதினொன்றாம் வகுப்பு பாடம் மூன்று bookback question answers வந்து பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வாய்மையை பிழையா நன்மொழி என்று குறிப்பிடும் எட்டுத்தொகை நூற்களுள் ஒன்று நற்றிணை. ஸோ இது வந்து ப்ரீவியஸ் இயர் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். சங்ககால பெண்பார் புலவர் வரிசையில் இடம் பெறாதவரை தேர்ந்தெடுக. ஔவையார், ஆதிமந்திரியார், காரைக்கால் அம்மையார், நப்பசலையர். ஸோ இவங்க மூணு பேருமே என்னென்னா சங்ககால பெண்பார் புலவர்கள் தான். இந்த காரைக்கால் அம்மையார் மட்டும் பக்தி இலக்கிய காலத்தை சேர்ந்தவங்க. ஆற்றுப்படை நூல்கள் இயற்றப்பட்டதன் குறிக்கோள் அரசர்களின் வள்ளல் தன்மையை பற்றி பாடுவதற்கு இயற்றப்பட்டது. ஸோ கூத்தர் ஆற்றுப்படை வந்து முக்கியமான ஆற்றுப்படை நூல். கோவலன் செய்நன்றி மறவா பண்பினன் என்பதை எக்கூற்று புலப்படுத்துகிறது? மணிமேகலா என்ற தெய்வத்தின் நினைவாக தன் மகளுக்கு மணிமேகலை என்று பெயர் சூட்டியவன். பின்வருவனவற்றுள் அகநூல் எது? நாலடியார், குறுந்தொகை, இன்னா நாற்பது, திருக்குறள். ஸோ இந்த மூணுமே என்னென்னா அறநூற்கள், குறுந்தொகை மட்டும்தான் அகநூல். சரியான விடை குறிப்பை தெரிவு செய்க. வாக்கு தவறாமை தசரதன், நட்புக்கு குகன், செயல்வீரர் அனுமன், விருந்து சபரி. ஸோ நாலு மூணு ரெண்டு ஒன்று சரியானது. பொருத்தமான இணையை சுட்டுக. தருமன் பொறுமை, அர்ஜுனன் வில்லாற்றல், துரியோதனன் பொறாமை, பீமன் கொடை தவறானது. ஸோ கொடைக்கு வந்து கர்ணன் தான் வருவார். சரியான விடை குறிப்பை தெரிவு செய்க. பாண்டு குந்தி, ராமன் சீதை, ராவணன் மண்டோதரி, திருடார்தன் காந்தாரி. ஸோ இவங்களுடைய மனைவி பெயர்கள். பின்வருவனவற்றுள் பொருந்தாத இணை எது? கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார், ஔவையார் அதியமான், பாரி கபிலர், கூனி சகுனி அப்படின்றது தவறானது. தமிழில் விருத்தப்பாவில் தோன்றிய முதல் காப்பியம் சீவக சிந்தாமணி. Thank you.